நல்லா எடுத்துட்டியா? சாப்பிடு.
ஆ போடு, உள்ள தள்ளு, அப்படி தள்ளு,
ம்
இன்னைக்கு 1000 ஆயிரம் வேண்டாம் கொடுத்துருங்க.
உள்ள தள்ளு.
ம்
ஏய், இப்போ உனக்கு 2000 கிடச்சி போச்சா?
ஆமாம், உள்ள தள்ளு, உள்ள தள்ளு.
உள்ள தள்ள எதுல தள்ள சொல்ற?
ஐயா நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு தள்ளி இன்னையிலேருந்து செகண்ட் இன்னிங்ஸு. இனிமேல் காதல் மோதல். அடே அப்பா வெக்கத்தை பாரியா. ஐயா தோசை போதும் உங்களுக்கு? ஐயா 2 3 நாள், ஐயா 2-3 நாள் சோகத்தில் இருந்தார்.
எடுத்துட்டையா தோசை?
இன்னைக்கு புது மாப்பிள்ளை மாதிரி கிளம்பிட்டாப்புல. நீ ஒன்றும் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது.
வார்த்தை வந்தேன்.
அதில் பட்டையும் கொட்டையும் போட்டு ஆள் ஜம்முன்னு இருக்காப்புல.
இன்னைக்கு தான் குளிச்சேன் நிம்மதியா.
இன்னைக்கு எத்தனை நாள் ஆச்சு குளிச்சிங்க?
ஆ, அது குளிச்சையா?
குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இல்லை, இன்னைக்கு குளிக்காமல் எத்தனை நாள் இருந்தீங்க?
அது ஒரு நாள் கூட இல்லை, ஒரு நாள் தான்.
ஒரு நாள் 3 நாளாக குளிக்காமல் பொய் சொல்லிட்டு பொய் சொல்லக்கூடாது. 3 நாளாக குளிக்கலை. குண்டிங்கழுவாமல் ஐயா ரொம்ப சோகத்தில் இருந்தார். இன்றைக்கி ஆள் ஜம்முன்னு மாப்பிள்ளை மாதிரி ஆகி விட்டு வெளுத்துக்கிட்டு இருக்காரு தோசையை. நண்பர்களை போட்டு குடுக்குன்னு சட்னியை தொட்டு வாய்க்கு திருத்தி கொண்டு இருக்கோம்.
ம் ம்
ஐயா திருத்தி விட்டார். மெல்லுங்க, அப்புக்கு அப்புக்குன்னு மெல்லுங்க.
ஏய், இன்னைக்கு என்ன உங்களுக்கு அமாவாசை சாப்பாடு வாங்கி தர்றாரா உங்களுக்கு?
நண்பர்களே பார்த்தீங்களா நம்ம சாரை கணக்கு பிள்ளைய பார்த்து அங்கிட்டு கணக்கு பிள்ளை மணி என்னே ஆய் சொல்லுங்க.
ஹாய், வணக்கம் வணக்கம்.
அப்போ ஆய் போலையா காலைல இருந்து?
எல்லாருக்கும் காலை வணக்கம்.
ஏன் பவுட்ரு எவ்வளோ பவுட்ரு காலி பண்ணீங்க காலையில்?
சும்மா 50
என்ன பவுட்ரு? பான்ஸா?
குட்டி தூரம்.
வேர்த்துச்சு,
ஆ
வேர்த்துச்சியா?
பான்ஸ் பவுட்ரு வேர்த்துருச்சா? சரி தண்ணியை குடிங்க, விற்குது பாருங்க. வெறும் தோசை திங்காதையா, சட்னியை ஊற்றி அடி அந்தியா.
நல்லா இல்லையா?
நல்லா இல்லையா?
இந்த சட்னி அதை ஒன்று.
ஓகே நண்பர்களே, ஐயா வந்து காலை உணவு முடிச்சுக்கிட்டாரு. மதியம் என்ன உணவுன்னு தெரில.
இன்னைக்கு அநேகமா அமாவாசைனால சைவம் தான்.
இன்னைக்கு சொன்னாப்புல அமாவாசையா? ஐயா ஐயா, அப்போ இன்னைக்கு சாம்பார் தான் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்
ஓகே, இன்னைக்கு ஐயாவுக்கு வெஜிடேரியன் தான் நண்பர்களே.
ஆமாம், சாம்பார் சாப்பாடு தான் வரும்.
மதியத்துக்கு ரொம்ப ஒரு சோகமான நிகழ்ச்சி என்னண்டா, இன்னைக்கு வந்து ஐயாவுக்கு சாம்பார் புளிக்கூட்டு தான் இன்னைக்கு.
எங்கள் அம்மாவே சொல்லிடுச்சு, நாளைக்கு அமாவாசை அப்படியே போய் தலைவலி வந்து பஞ்சாயத்தை போயிட்டு வந்து தேவையா
என்னப்பு
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு சாம்பார்.
இது அசிங்கமா?
அதோடைய சக்திக்கு
ம்
சார், நீங்கள் எதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? ஐயா கணக்கு பிள்ளை ஐயா என்ன எதுவும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
கணக்கப்பல ஐயா வந்து இந்த கடையின் வந்து ஒரு மிகப்பெரிய முக்கிய ஸ்தாபனர்.
ஆ ரைட், நம்ம இந்த கணக்கு பிள்ளை.
அவர் இருக்கிறவரை இந்த நிறுவனம் வந்து மென்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆ சரி, இவர் மணி என்ன?
மணியண்ணை வந்து அவருடைய அடுத்த இடத்த வந்து பிடிச்சு அவர் வெற்றிகரமாக நடத்தி கொண்டு போய்கிட்டு இருப்பார்.
அப்போ ஐயாவை காலி பண்ணி விட்டு மணி என்னை அந்த இடத்துல உட்கார வைக்குமாறு ஐயா தாழ்மை.
பெரிய
ஐயா ஐயா
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இது திரு ரத்தினமாட்சி அடகு கடைக்கு வந்து, திரு ரத்தினமாட்சி அடகு கடைக்கு வந்து ஐயா கார்மேகம் அவர்களும் எனது அருமை சகோதரர் மணிவண்ணன் அவர்களும் அந்த ஓனருக்கு வந்து இரு கண்கள் மாதிரி.
ஓங்கி பேசுங்க சார். விசுவாசத்தின் நம்பர் 1 இவரா இல்லை இவரா?
ஆமா.
இப்போ சொல்லுங்க சார், யாரு?
ஆகா, ரெண்டு பேரும்
இப்படி.